அண்ட் உங்களோட ஃபர்ஸ்ட் படத்துலேயே வந்துட்டு vairamuthu சார் வந்து 2 பாட்டு லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய சிங்கர்ஸ் deva சார், வைக்கம் விஜயலட்சுமியா மேம் அவங்க எல்லாருமே பாடியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி ஹாப்பியாக இருக்குது? லைக் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டே இவ்வளோ ஒரு லெஜெண்டரியான பீப்புள் கூட ஒர்க் பண்ணுறது.
அதான் சொல், அது வந்து ஒரு ட்ரீம் கம் ட்ரூ தான். ஏன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து deva சார் பாட்டு கேட்டுட்டு தான் நம்ம பாட்ஷா படத்துலேருந்து லிசனிங் டு ஸ்டூடியோவில் வந்து அவரை பார்க்கும் போதே வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிட்டு எப்படி போகணும் எப்படி பேசணும் நாங்கள் ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்க டைமில் அவர் இந்த சைடு vairamuthu சார் உட்காந்துருக்காரு, இந்த சைடு deva சார் உட்காந்துருக்காரு, நடுவில் உட்காந்துருக்கோம்.
ம்.
ஸோ அப்போ வந்து ஒரு பயம் இருந்தது. பட் ஆனால் when the way he அப்ரோச்சில் இதெல்லாம் பாடிட்டு இது ஓகேவாம்மா பாலு, இது கரெக்டாமா, நான் யோசிப்பேன் அவருக்கு கேட்கணும்னு அவசியமே கிடையாது அதுக்கு. பட் அதுதான் ஒரு ப்ரொஃபஷனலிசம்ல. இப்போ நீங்கள் வந்து when you are a composer you should you know what the song is.
ம்.
Singer வந்து ஆப்வியஸ்லி அவங்க வந்து கம்போசரை கன்சல்ட் பண்ணுவாங்க. But he is a maestro already. But still வந்து அந்த கம்போசருங்கிற ஒரு விஷயத்துக்கு he gave the respect போது எப்படி சொல்கிறது, deva சார் இன்னொரு 2-3 மடங்கு எங்கள் மைண்டில் வந்து he went up to the mark. Same with Vairamuthu sir. நம்ம பார்க்குறோம் சார் வந்து ஸ்ட்ரிக்டாக ஐயோ நம்ம எப்படி பேசுவோம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
அவர் ஆஃபீஸ் போய் உட்காந்தோன்னா அவர் இது நல்லா இருக்கு, இது இல்லை நான் ஒன்று எழுதி கொடுக்குறேன், மூணாவது பாட்டு கிளைமேக்ஸ் சாங்க்கெலாம் வந்து நாங்கள் ஒன்று கொண்டு போனோம், இல்லை இல்லை நான் ஒன்று எழுதி கொடுக்குறேன் அதுக்கு பண்ணுங்கன்ட்டாரு.
கிளைமேக்ஸ் song
ஸோ அது எழுதி வந்து கொடுத்த அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு அப்படியே போட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருந்தோம்.
லைக் அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்த்தா வந்து கவிதையாக இருக்குது, இது எப்படி
ஆ.
நீங்கள் போய் அவர்கிட்ட கேட்க முடியாதுல்ல, இல்லை
பாட்டாக மாற்றுறது,
ஆமா.
சார் எனக்கு என்னோட டியூனுக்கு தான் வேணும்னு கேட்க முடியாது. ஏன்னா அவர் வந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா ஒரு பியூர் படத்துக்காக தான்.
அதை அங்கே கேட்க முடியாது.
ம்.
எந்த படத்துக்கு கிளைமேக்ஸ்ல இந்த வரிகள்லாம் இருந்தால் தான் நல்லா இருக்கும், இதுக்கு போடலாம், அதை போட முடியாதுல்ல.
நாங்கள் வந்து ஜஸ்ட் லைக் தட்னு அதை பார்க்கும்போது அந்த லிரிக் படிக்கும்போது என்ன ஆச்சுன்னா, இது எப்படி பாட்டாக மாற்றுறது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
கவிதையா இருக்கே.
கவிதையாக இருக்குது, இது எப்படி பாட்டாக மாற்றுறது. நாங்கள் சும்மா ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஒரு நாள் இவன் கார்ல வரும்போது கால் அடிக்கிறான், முடிஞ்சிருச்சு மேன் அந்த சாங்கு.
ம்.
என்னடா முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு வா நீ ஸ்டூடியோக்கு. அப்புறம் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம், ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
பாடி பார்த்தா ஓகே. லைக் அது கிராக் பண்ணுறதுக்கு 1 மந்த் ஆச்சு.
ம். ஓகே.
ஒன்ஸ் கிராக் பண்ணதுக்கப்புறம் லைக் சிஸ்டம் முன்னாடி உட்காந்து எல்லாத்தையுமே ப்ரோக்ராம் பண்ணி ஜஸ்ட் ஒரு 1 or 2 ஹவர்ஸில் பாட்டை முடிச்சிட்டோம். பட் ஆனால் வந்து அதை கிராக் பண்ணுறதுக்குன்ற ஒரு இது இருக்கு இல்லையா?
ஆ.
ஸோ அதை தான் வந்து ஒன்ஸ் அதுக்கு முன்னாடி வந்து அந்த 1 மந்த்தாக வந்து we are approaching, இந்த ஃபோன் பண்ணிட்டே இருக்கோம்.
ம்.
அவர் ஃபோன் எடுக்கல, நீ அதை பண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்றது தான். பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் ஃபோன் பண்ணிட்டு, சார் பாட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா
பண்ண அப்புறம் அவர் சொல்றாரு.
ஆ.
நாளைக்கு ஆஃபீஸ் வாங்க அப்படின்ட்டார்.